வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்சினி. வரலாற்று நீதியை மீட்டமைத்தல். 1993ஆம் ஆண்டு செக்கோஸ்லோவாக்கியாவின் பிரிவை உதாரணமாக கொண்டு தமிழ் மற்றும் சிங்கள தேசங்களின் அமைதியான பிரிவிற்கான ஓர் அழைப்பு. இன்று நீதி, சமாதானம் மற்றும் சுயநிர்ணய உரிமைக்கான அழைப்பில் வேரூன்றிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கதையை நாங்கள் உங்களிடம் கொண்டு வருகிறோம். செக்கோஸ்லோவாக்கியா ஜனவரி 1, 1993 அன்று செக் குடியரசு, ஸ்லோவாக்கியா என இரண்டு தனி நாடுகளாக அமைதியாக பிரிந்தது. இது வெல்வெட் விவாகரத்து (வெல்வெட் டிவோர்ஸ்) என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரிவுக்கு எந்த போரும் நடந்ததாக இல்லை. இது அரசியல் தலைவர்களிடையே ஏற்பாடு செய்யப்பட்ட அமைதியான உடன்படிக்கை. இது செக்கோஸ்லோவாக்கியாவின் வெற்றிகரமான மாதிரியால் ஈர்க்கப்பட்டு, இலங்கையின் தமிழ் மற்றும் சிங்கள மக்கள் இரண்டு தேசங்களாக அமைதியான பிரிவின் மூலம் வரலாற்று நீதியை மீட்டெடுப்பதற்கான வளர்ந்து வரும் சிந்தனை பற்றிய கதை. தமிழ் மக்கள் அவர்களின் பெருமை மற்றும் சுதந்திரமான வரலாற்றைக் கொண்டு தங்களின் இறையாண்மையை மீண்டும் செழித்தோங்கிய தமிழ் இராச்சியத்திற்கு தேடிச் செல்கிறார்கள். தமிழ் மற்றும் சிங்கள இராச்சியங்கள் ஒருவருக்கொருவர் இறையாண்மை மற்றும் கலாச்சார தனித்துவத்தை மதித்து சமாதானத்துடன் இணைந்து வாழ்ந்த காலம் அது. அவர்களின் உறவு நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர மரியாதையுடன் இருந்தது. ஐரோப்பிய குடியேற்றத்திற்கு முன் சிங்கள இராச்சியம் கண்டியை ஆட்சி செய்ய ஒரு தமிழ் நபரை அழைத்தது உங்களுக்குத் தெரியுமா? இது ஒரு காலத்தில் இருந்த ஆழமான மரியாதையையும் ஒத்துழைப்பையும் காட்டுகிறது. கடைசி சிங்கள மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங் அவர்கள், அவரது முடிசூட்டுக்கு முன்னர் கண்ணசாமி என்று அறியப்பட்டவர். அவர் தமிழ் இனத்தை சேர்ந்தவர். இது பின்னிப் பிணைந்த மற்றும் தனித்துவமான வரலாற்றின் பிரதிபலிப்பு. ஆனால் காலனிய ஆட்சியில் எல்லாம் மாறிவிட்டது. ஆங்கிலேயர்கள் தமிழ் மற்றும் சிங்கள நாடுகளின் கலாச்சார, மொழி மற்றும் வரலாற்று வேறுபாடுகளை புறக்கணித்து நிர்வாக வசதிக்காக பலவந்தமாக ஒன்றிணைத்தனர். சுதந்திரத்திற்குப் பிறகு இந்த செயற்கையான இணைப்பு ஒடுக்குமுறை, கலாச்சார அழிப்பு மற்றும் பல தசாப்தங்களாக மோதல்களுக்கு வழிவகுத்தது. இப்போது தமிழர்கள் இனப்படுகொலை, இராணுவ ஆக்கிரமிப்பு மற்றும் பொருளாதார ஓரங்கட்டல் போன்ற கற்பனைக்கு எட்டாத துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆயினும் கூட அவர்கள் அமைதி மற்றும் சுயநிர்ணயத்திற்கான தங்கள் உறுதிப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த வரலாற்று அநீதியை சரிசெய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
செக்கோஸ்லோவாக்கியாவை செக் குடியரசு மற்றும் ஸ்லோவாக்கியா என அமைதியான முறையில் பிரித்ததன் மூலம் ஈர்க்கப்பட்ட நாம் இதேபோன்ற அமைதியான தீர்மானத்திற்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இது தமிழ் மற்றும் சிங்கள நாடுகளின் பரஸ்பர ஒப்புக்கொள்ளப்பட்ட பிரிவினை. செக்கோஸ்லோவாக்கியன் மாதிரியை பார்ப்போம். அவர்களின் இணக்கமான பிளவு இரண்டு செழிப்பான நாடுகளுக்கு வழிவகுத்தது. செக் குடியரசு குறிப்பிடத்தக்க பொருளாதார வளர்ச்சியை அனுபவித்தது மற்றும் இப்போது மத்திய ஐரோப்பாவின் மிகவும் வளர்ந்த நாடுகளில் ஒன்றாகும். ஸ்லோவாக்கியாவும் அதன் சொந்த அடையாளத்தை நிறுவி வலுவான முன்னேற்றத்தை அடைந்தது. அமைதியான பிரிவினை அனைவருக்கும் செழிப்பிற்கு வழிவகுக்கும் என்பதற்கு இரு நாடுகளின் அண்மைய சரித்திரம் ஒரு முழுமையான சான்றாகும். அமைதியான பிரிவினை தமிழர்கள் தங்கள் இறையாண்மையை மீட்டெடுக்கவும், அவர்களின் தாயகத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும், ஒடுக்குமுறையின்றி தங்கள் கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் அனுமதிக்கும். மோதல்கள் நிறைந்த உறவை நிர்வகிக்கும் சுமையின்றி சிங்கள தேசம் தனது வளர்ச்சியில் கவனம் செலுத்தவும் இது உதவும். இது பிரிவினைக்கான அழைப்பு அல்ல, நீதி, சமத்துவம் மற்றும் சுயநிர்ணயத்திற்கான அறைகூவல். தமிழ் இறையாண்மையை மீட்டெடுப்பதன் மூலம் சமாதானம் மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் விழுமியங்களை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். தமிழ் மற்றும் சிங்கள தேசங்கள் சுதந்திரமாக அருகருகே செழித்து வளரக்கூடிய எதிர்காலத்திற்கு வழிவகுத்துள்ளோம். நாங்கள் தமிழ் இறையாண்மையை மீட்டெடுப்பதற்கும் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் நீண்டகால அநீதிகளை நிவர்த்தி செய்வதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாதிடும் குழு. அமைதியான வழிமுறைகள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு மூலம் சமத்துவம், நீதி மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் எதிர்காலத்தை உருவாக்குவதை நோக்கமாகக் கொண்டுள்ளோம். சமாதானம், நீதி மற்றும் பரஸ்பர மரியாதைக்காக வாதிடுவதில் எங்களுடன் சேருங்கள். செக்கோஸ்லோவாக்கியாவைப் போல் தமிழ் மற்றும் சிங்கள தேசங்கள் சுதந்திரமாக வளரக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவோம். எமது காணொளியை பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்சினி. நன்றி, வணக்கம்.